வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான மக்கள் கருத்து கணிப்பில் சஜித் முன்னிலை. தேர்தல் கடமைகளுக்காக போலீஸ் ராணுவத்தினர் தயார் நிலையில். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நாற்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு. தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவு. எமது அரசாங்கத்தில் திருட்டுக்கு இடமில்லை, திருடர்களுக்கு மன்னிப்பில்லை, சஜித் பிரேமதாசா உறுதி. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரும் எனக்கு சவாலாக இல்லை, விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவளிக்கும் மொட்டு எம்பிக்களுக்கு ஏற்பட்ட சிக்கல், கட்சி அதிரடி தீர்மானம். மகப்பேற்று விடுதிக்குள் சென்று பெண் வைத்தியருடன் முரண்பட்ட வைத்தியர் அர்ஜுனா, மன்னர் வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் கருத்து கணிப்பில் சஜித் பிரேமதாசா முன்னிலையில் உள்ளதாக கருத்து கணிப்பு ஒன்று கூறுகின்றது. சுகாதார கொள்கை நிறுவனம் வெளியிட்ட ஜூன் மாதம் தொடர்பான கணக்கெடுப்பு அறிக்கையிலிருந்து இது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் சஜித் பிரேமதாசாவிற்கு நாற்பத்தி மூன்று வீதமான மக்கள் கருத்து உள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் மக்களின் அங்கீகாரம் ஆறு வீதத்தால் குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி அவர் பெற்ற வாக்குகள் முப்பது சதவீதமாகும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொது கருத்து மூன்று வீதத்தால் அதிகரித்துள்ள நிலையில் அது இருபது வீதமாகும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் மீதான மக்களின் எண்ணம் ஒரு வீதத்தால் குறைந்துள்ளதுடன் அதன் புதிய எண்ணிக்கை ஏழு வீதமாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கடமைகளுக்காக ஐம்பதாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த போலீஸ் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. தேர்தல் கடமைகளுக்கு உத்தியோகத்தர்களை அனுப்புவது தொடர்பான தகவல் அறிக்கை தயாரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பணியில் கூடுதல் போலீசார் ஈடுபடுத்தப்படவுள்ளதுடன் கணிசமான அளவில் ராணுவ வீரர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் நாற்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பெப்ரல் அமைப்பு கூறுகின்றது. அரசு அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த அமைப்பின் பணிப்பாளர் ரோஹிணி கெட்டியாராட்சி குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நேரத்தில் முறைகேடுகள் மற்றும் கருத்து மோதல்கள் நடைபெறும் வாக்குச்சாவடிகளை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த தேர்தல்களிலும் இவ்வாறான வாக்குச்சாவடிகள் ரத்து செய்யப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தலின் போது பொது தேர்தல் வன்முறைகள் பதிவாகின்ற சுமார் இருபது பகுதிகளை அடையாளம் கண்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான பகுதிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்குவதில் இந்த ஆண்டு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவே ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவடையுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்ப படிவத்தை பூரணப்படுத்துவதற்காக வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோக இணையதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்படும் என்று பரவுகின்ற தகவல் பொய்யானதென்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. எமது அரசாங்கத்தின் கீழ் திருட்டுக்கு இடமில்லை என்றும் அவ்வாறானவர்களை மன்னிக்க முடியாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கம்பகாவில் நடைபெற்ற ரணவிரு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். திருட்டு, மோசடி, பொய், நிதி பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றும் வேலை திட்டத்தின் முன்னோடிகளாக மாறுங்கள். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் திருடர்களை பிடிக்கவும், திருடர்களை விரட்டவும், திருடப்பட்ட பொருட்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்புகின்ற பாரிய மனிதாபிமான பணியின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் எவரும் தனக்கு சவாலாக இல்லை என்று ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெவ்வேறு கட்சிகளுக்கு இடையில் மாறினாலும் அது ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகளின் எண்ணிக்கையை பாதிக்காது. அதேவேளை தற்போது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருபத்தைந்து பேருக்கு குறைவானவர்களே எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் தெரிவு செய்யக்கூடிய தகுதியுடையவர்கள் என்றும் விஜயதாஸ் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்தார். கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படுகின்றவர்களின் கட்சி உறுப்புரிமையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவில் இந்த தீர்மானம் ஏகமனதாக எடுக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர ஹரியவசம் தெரிவித்தார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் வேட்பாளரை நிறுத்துவதற்கான யோசனைகளை கட்சி ஏற்றுக்கொண்டுள்ள பின்னணியில் அதற்கு எதிராக கட்சிக்கு தெரியாமல் அல்லது நேரடியாக செயற்பட்டால் கட்சியில் அந்த உறுப்பினர் எந்த பதவியை வகித்தாலும் அந்த உறுப்பினர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நபரின் கட்சி உரிமை இடைநிறுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை தவிர வேறு எந்த வேட்பாளரையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆதரிக்கும் அல்லது கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு எதிராக செயல்படுகின்ற எந்தவொரு கட்சி உறுப்பினருக்கும் இது பொருந்தும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் நேற்றிரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியரின் அறைக்கு சென்று அனுமதியின்றி புகைப்படங்கள் வீடியோ எடுத்தமை தொடர்பில் மன்னார் போலீசில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்தார். நேற்று தினம் மதிய மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் நான். நேற்று இரவு எங்களுடைய வைத்தியசாலைக்கு எதுவித அனுமதியும் பெறாமல் ராமநாதன் அர்ஜுனா என்கின்ற வைத்தியர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் இரு செயற்பாட்டாளர்களை அழைத்து கொண்டு எங்களுடைய வைத்தியசாலைக்கு உட்பிரவேசித்து எவ்வித அனுமதியும் பெறாமல் அவர் அங்கு கடமையிலிருந்த எங்களுடைய வைத்தியர்களோடும் அங்கு கடமையாற்றிய ஊழியர்களோடும் தர்க்கத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னர் நான் எங்களுடைய வைத்தியசாலையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் போலீஸ் பிரிவுக்கும் பிரச்சினைகளை ஏற்படுத்துவரை உள்நுழைய வேண்டாம் என்று அறிவித்து அறிவுறுத்தல் கொடுத்திருந்தேன். இருந்த பொழுதிலும் அவர் மகப்பேற்று வைத்திய விடுதியினுள் சென்று மகப்பேற்று விடுதியினுள் இருந்த பெண் நோயாளிகள் அதே போன்று அங்கு கடமையாற்றிய இரு வைத்தியர்களோடு தர்க்கம் புரிந்து அவர்களின் கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தியிருந்தார். அதே போன்று அங்கு பிரச்சினைகளை ஏற்படுத்தும் முகமாக வைத்தியரின் அறையினுள் சென்று புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்திருக்கின்றார்கள். இதை எவ்விதத்திலும் அனுமதிக்க முடியாது. இது சம்பந்தமாக எங்களுடைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் மன்னார் போலீசுக்கு அறிவித்திருந்தோம். முறைப்பாட்டின் ஊடாக இந்த விடயம் தற்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர்கள் என்பது தேவைக்கு அப்பாற்பட்ட விடயம் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது பதினான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்கள். இதில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்து தமிழ் மக்களின் வாக்குகளை பிரித்து எடுப்பது என்பது எந்த விதத்திலும் பிரயோசனமற்ற விடயம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த ஐந்து வருடங்களில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முற்படுகின்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்று எண்பத்தொரு போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எல்லை கண்காணிப்பு பிரிவின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வருடாந்த அறிக்கையை வெளியிட்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபத்தி இரண்டு போலி ஆவணங்கள் தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவே அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமது சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பினுள் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் இந்திய மீனவர் ஒருவர் இறந்த துன்பியல் சம்பவமானது மனவேதனை அளிக்கின்றது என்று அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்தார். நேற்று தினம் அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நமது சிஎஃப் ஸ்ரீலங்கா கடல் எல்லைக்குள் இரு தினங்களுக்கு முன்னர் ஒரு துன்பவியல் சம்பவம் நிகழ்ந்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக பார்க்கின்றோம். நமது கடற்பரப்பு இலங்கை ஒரு இறையாண்மைக்குட்பட்ட ஒரு நாடு என்ற வகையிலே அந்த நாட்டினுடைய கடற்படைகள் நோட் ரோந்து நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது இந்த துன்பவியல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ரோந்து பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற கடற்படை கலங்கள் வெளிச்சம் பாய்ச்சி செல்வது இல்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் ரேடர் முறையிலும் ஜிபிஎஸ் கருவிகளும் ஊடாக அவர்கள் நடமாடிக்கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் வெளிச்சம் பாய்ச்சி செல்வதில்லை. இருந்தும் எதிரே வருகின்ற படகுகள் வெளிச்சத்துடன் அல்லது சமிக்கை தெரியக்கூடிய மாதிரி இருந்தால் இவர்களும் வெளிச்சத்தை போட்டு அவர்களுக்கு சமிக்கை காட்டி விலத்தி செல்வது வழக்கம். ஏதோ ஒரு வகையிலே இரு தினங்களுக்கு முன்னர் இந்திய இழுவை படகு எமது கடற்பரப்புக்குள்ளே வந்து இழுவமடி தொழிலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டு படகுகளும் மோதி அங்கே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவருடைய உடல் இன்னும் கைப்பற்றவில்லை. இருவர்கள் உயிருடன் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தி உடனடியாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்திய இழுவப்படகுகள் எமதை எல்லையை தாண்டி எமது கரையை அண்மித்த பகுதியிலே தொழில் செய்வது வழக்கமாகிவிட்டது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.